உலக செஸ் சாம்பியன் என்று உயர்ந்து நிற்கும் தம்பி குகேஷை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாடும் இன்றைக்கு பெருமை கொள்கின்றது. உலக அளவில் செஸ்னா சென்னை, சென்னைனா செஸ் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற வகையில் தம்பி குகேஷுடைய சாதனை இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. தம்பி குகேஷுடைய திறமையை அவருடைய பெற்றோர் இளம் வயதிலே கண்டறிந்து அவரை ஊக்குவித்து இன்றைக்கு இந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவருடைய அந்த டெடிகேஷன், அர்ப்பணிப்புக்கு இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நம்மளுடைய கைத்தட்டல் மூலமாக அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்வோம். எப்படி குகேஷுடைய சாதனையை கண்டு அவருடைய பெற்றோர்கள் மகிழ்ச்சி கடலில் திளைக்கிறார்களோ, அதே உணர்வோடு தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இருக்கின்றது.